ஜான் ஒரு அயோக்கியன், புஸ்ஸி ஆனந்த் ஒரு அயோக்கியன், விஜய் ஒரு அயோக்கியன் தான். விஜய்க்கு சுய புத்தி கிடையாது. அதனால இன்னைக்கு வரைக்கும் என்ன, நீங்க அன்னைக்கு கரூர்ல இருந்து எப்படியாவது நீங்க தப்பிச்சு ஓடி போயிருங்க சார் அப்படின்னு சொன்னதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் வெளியே வராதீங்க சார், வெளியே வந்து மறுபடியும் தள்ளுமுள் ஆயிடுமா சார், ஏதோ திமுக பிளான் பண்றாங்க சார், இப்படி பல விஷயங்களை சொல்றது ஜான் ஆரோக்கியசாமி மட்டும்தான். சோ ஜான் ஆரோக்கியசாமிங்கிற கட்சியின் முதலாளி, நான் சில பேர் கட்சியின் முதலாளி பிஜேபி சொல்லுவாங்க, நான் சொல்ல கட்சியின் முதலாளி பிஜேபி இல்லைங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. கட்சியின் முதலாளியான கட்சியின் தலைவரான ஜான் ஆரோக்கியசாமி சொல்லாமல் விஜய் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டார். அது வரைக்கும் மீடியா எப்படி மேனேஜ் பண்றது ஜானுக்கு தெரியும். ஜான் வந்து இந்த நியூஸை இப்படி போடுங்க, நேற்று மாவட்ட செயலர் விஜய் பேசினார், உருகி உருகி அழுதார், கண்ணீர் விட்டு கதறினார், மாவட்ட செயலர்கள் கட்டிப்பிடித்துக் கொண்டு கதறினார்கள், இப்படி ஒரு கதை எழுதுங்கன்னா கதை எழுதுறதுக்கு எப்படி அவன் லீக் பண்ணிட்டே இருப்பாங்க நியூஸை. மீடியாவை என்ன பண்ணுவாங்க, ஏதோ மீடியாவுக்கு ஒரு பசி இருக்கு, ஓ நம்மள்ட்ட எக்ஸ்க்ளூசிவ் நமக்கு மட்டும் தான் கொடுக்குறாரு போல இருக்குப்பா, இந்த சேனலுக்கு கொடுக்குறாங்க போல இருக்குப்பா, அவங்களும் போட்டுட்டே இருப்பாங்க. அவங்களாம் என்ன சொல்லி ஏமாத்தி வைக்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் விஜய் உங்களுக்கு பேட்டி கொடுப்பாரு, எக்ஸ்க்ளூசிவ் உங்க சேனல் தான் சார் கொடுக்க போறாரு. இதே கதையை இந்த சேனலே சொல்லி, எக்ஸ் சேனலே சொல்லிருப்பாங்க, ஒய் சேனலே சொல்லிருப்பாங்க, இசட் சேனலே சொல்லிருப்பாங்க. அந்த முதலாளிகளை விஜயோட பேட்டி நம்ம கிடைக்கும் போது என்ன வேணாலும் நீ பில்டப் பண்ணியா, ட்ரோன் ஷாட் வை, சேர நாட்டில் விஜய், சேர நாட்டில் விஜயா, விஜய்க்கு விஜய், ஜான் சேர நாட்டில் நம்ம போயிட்டு இருக்கோம், நம்ம நாமக்கல் தானே போறோம் சார், சேர நாடு நாமக்கல் அதே தெரியாது விஜய்க்கு, உண்மை அதுதான். சேர நாட்டில் விஜய் இவங்களா கதை விட்டுட்டு இருப்போம். அப்போ இந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக அந்த கட்சியோட இயங்கியலே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜான் என்ன செய்கிறாரு சொல்கிறாரோ அதான் நடக்கும். அதனால தான் சொன்னேன், இந்த குற்றத்தில் நீங்கள் குற்றவாளியாக சேர்க்க வேண்டிய ஏ ஒன் ஏ டூ வந்து விஜயும் ஜானும் நான் சொன்னேன். ஏன்னா ஜான் தான் இது ஒட்டுமொத்தமாக பிளான் போட்டு கொடுக்குறாரு. இந்த பிளான் சார் இப்படிதான் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்றாரு, மக்கள் செத்தாலும் சாகட்டும் சார் பரவாயில்லன்னு சொல்லி சொல்றாரு, தப்பிச்சு ஓடி போங்க எல்லாரும் போன் ஆஃப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றதும் சரி, அவர் தான், எல்லாமே ஜான் தான். இந்த கட்சிக்குள்ள
இல்ல எப்படி உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படியே நீங்க வந்து பிரச்சாரத்துக்கு போங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
நான் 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 சொல்றேன் கேளுங்க, நீங்க நான் சொல்றேன் இல்லையா, நான் இதே இந்த யார் ஷோ நடந்துச்சு, நான் கடுமையாக விமர்சிச்சு பேசினேன். ஒண்ணு, நான் வந்து அந்த இடத்துல தாவேக்கல்ல இருந்தே அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இன்னொரு காரணம், முதல்ல நான் மனிதாபிமானத்தோட பார்க்கும் பொழுது நான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அஞ்சு பேர் சாக விட்டுச்சு இந்த கவர்மெண்ட் சொல்லி அவ்வளவு கடுமையா தாக்கி பேசினேன். ஜான் சொன்ன வார்த்தை, பிரதர் அஞ்சு பேர் தானே பிரதர் செத்தாங்க, எதுக்கு பிரதர் நீங்க இவ்வளவு ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டான். இதே சொல்லலாம் நான் சொன்னேன், நீங்க உங்க மாநாட்டுக்கு வரும்பொழுது உங்களை பார்க்க வரக்க வழியில ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க, அவங்களுக்கு இரங்கல் தெரிவிங்க, என்ன பிரதர் அவசரம் இருக்கு பிரதர், சக்சஸ்ஃபுல்லா மாநாடு சக்சஸ்ஃபுல்லா மாநாடு நடத்திருக்கோம், ஆறு பேர் செத்ததை பத்தி அவருக்கு எந்த கவலையும் இல்லை, ஏங்க இவ்வளவு பேர் மயக்கம் போட்டிருக்காங்களே, அதுக்கு நம்ம என்னங்க பண்ண போறோம், அதான் அதுக்கு என்ன பிரதர் பண்ண முடியும் நம்ம? அவர் விஜய் ஒரு கல்ட்டு, எதுக்கு விஜய் ஒரு கல்ட்டு, ஒரு கல்ட்டை பார்க்க வரும்போது இவங்க எப்படி தெரியும்னா, இந்த பாகுபலி இருக்கு இல்லையா, அதுல ஒரு நூறு அடி சிலை ஒரு நூறு உயிர்களை கூட பலி கேட்காத நாசர் சொல்வார், அந்த மாதிரி குரூப் இவங்கெல்லாம். சில பேருக்கு அது என்ன இப்படி எல்லாம் பேசுறேன்னு சொல்லுவாங்க, உண்மையிலே அந்த மாதிரி குரூப் தான் இது. யார் செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஏங்க நீங்க எவ்வளவு வீடியோஸ் வெளியே வருது பாலாஜி, நீங்க பாக்குறீங்கல்ல, ஒருத்தர் வந்து சிபிஆர் கொடுத்துட்டு இருக்காங்க, அண்ணா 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 அண்ணான்னு கத்துறான், விஜய் தெரியா தெரியாது இல்ல, அந்த கீழே எவ்வளவு பேர் உட்காந்துருக்காரு, ஜாதவ் உட்காந்துருக்காரா, ஜான் ஆரோக்கியசாமி உட்காந்துருக்காரா இல்லையா, அந்த இடத்துல அவர் உட்காந்துருக்காரு. அவர் தான் உட்கார்ந்து சார் மேல போனோம்னா என்ன சொல்றாரு, காவல்துறைக்கு நன்றின்னு சொல்லுங்க சார், ஏன்னா நம்ம விடவே விடவே இருந்திருப்பாங்க, நம்ம வந்து சரி போய் தொலைங்க நீங்க விடுறாங்க சார், காவல்துறை நன்றி. ஒவ்வொரு வார்த்தையும் ஸ்கிரிப்ட் எழுதி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாரு.